எல்லாருடைய ஆறாவும் இருக்குது இல்லையா? ஆத்மாக்கு அழிவு இல்லை. ரெண்டு கையை வச்சிருந்தா அவர் கா வந்து பூசாரி காமிக்கிற அந்த அந்த தீபத்தை கும்பிடணும். அந்த வாடி போன பூவை நம்ம எப்படி அகற்றணும், எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது. குருச்சரணம். இந்த பதிவை பார்க்குற எல்லா செல்ல குழந்தைகளும், இன்னொரு குழந்தை எனது ரேக்கி குழந்தைகள் எல்லாரும் எல்லா வளங்களும் பெற்று நலமோடு வாழணும்னு அந்த அம்மா வேண்டிக்கிறேன். இப்போ பூஜை பண்ணுறோம் இல்லையா? சிவ பூஜைன்னு பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் வந்து பெருமாள் பூஜை, அதாவது விஷ்ணு பூஜை அப்படிலாம் பண்ணுறீங்க. அது முடிவில் என்ன செய்யலாம் அப்படின்னா, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா புஷ்பங்களை வச்சுக்கிட்டு இந்த ரெண்டு கைக்கும் இப்படி வச்சுக்கிட்டு இப்படி போட்டுட்டிங்கன்னா அது புஷ்பாஞ்சலி. அப்படி பண்ணுறப்ப இப்போ விஷ்ணு பக்தர்கள் எப்படி சொல்லணும் அப்படின்னா, மகாபலி, விபீஷணர், பீமாச்சாரியர், கபிலர், நாரதர், அர்ஜுனர், விஷ்ணு பக்தர்கள் அனைவரும் நாங்கள் கொடுக்குற இந்த பிரசாதத்தை ஏற்றுக்கணும். எப்படி சொல்ல போகிறீங்க? மகாபலி, விஷ்ணு, மகாபலி, விபீஷணர், நாரதர், கபிலர், அர்ஜுனர், விஷ்ணு பக்தர்கள் அனைவரும், பீமாச்சாரியர் எல்லாரும் இந்த நாங்கள் கொடுக்குற இந்த இதை ப பிரசாதத்தை ஏற்றுக்கிட்டு எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கிற ஒரு வார்த்தை சொன்னால் அவ்வளோ நல்லது நடக்கும். இப்போ இதே போல் புஷ்பங்களை என்ன பண்ணுறோம் இப்படி சொல்லிட்டு போட்டுக்கிறோம். திரும்ப சொல்கிறேன், மகாபலி, விபீஷணர், கபிலர், நாரதர், பீஷ்மர், அர்ஜுனர், அதுக்கப்புறம் விஷ்ணு பக்தர்கள் அனைவரும் போட்டுட்டீங்கன்னு சொல்லிட்டீங்களா? அதே போல் இப்போ நம்ம பூஜை செய்கிற புஷ்பங்களை சிவனுடைய இதுக்கு போடலான்னு வச்சுக்கோங்க. சிவ பூஜை முடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ ராவணேஸ்வரர், அவருக்கு ஈஸ்வர பட்டம் உண்டு. ஈஸ்வர பட்டம் சிவனுக்கு, இவருக்கும் உண்டு, சனீஸ்வரருக்கும் உண்டு. மூணு பேருக்கு அந்த ஈஸ்வர பட்டம்னு சொல்லுவாங்க. அதை சிவபூஜையில் பாணர் இல்லை பாணாசுரன், சிவபூஜையில் பாணாசுரன், ராவணேஸ்வரன், சண்டிகேஸ்வரர், நந்திகேஸ்வரர், பிரிங்கி மகரிஷி அப்படின்னு சொல்லி அவங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு அந்த புஷ்பத்தை இப்படி வச்சுட்டு நாங்கள் கொடுக்குற பிரசாதத்தை ஏற்றுக்குங்க அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா அது இன்னும் பவர் நீங்கள் செய்கிற பூஜைக்கு. ஏன்னா யாரை நீங்கள் கூப்பிட்டாலும் அவங்க ஆறாவோட நம்ம கரெக்டாகிடும். அப்போ இவங்களாம் எங்கே இருக்காங்களான்னா இருக்காங்க, எல்லாருடைய ஆறாவும் இருக்குது இல்லையா? ஆத்மாவுக்கு அழிவு இல்லை. அதனால் எல்லாருடைய ஆத்மாவுக்கும் நம்ம வந்து எதை பண்ணுறோம், நம்ம சொல்கிறோம் சண்டிகேஸ்வரா, நந்திகேஸ்வரா, ராவணேஸ்வரா அப்படின்னு சொல்கிறப்ப it will, அதாவது நம்ம அந்த வார்த்தையினுடைய ஒளி, அந்த ஒளி போய் என்ன பண்ணோம், நமக்கு அந்த ஆகாசத்தில் போயிட்டு அப்படியே ரிஜிஸ்டர் ஆகும். ரிஜிஸ்டர் ஆகி நமக்கே அது திரும்ப வரும். புரிஞ்சுச்சாக்கணுங்களா?
அதுக்கு தான் இந்த மாதிரி புஷ்பாஞ்சலி பண்ணுறது. ரெண்டு கையாலும் பண்ணணும். அப்புறம் கோயிலில் போய் என்ன பண்ணுவீங்க, ஒரு கைட்டு அப்படி வச்சு அப்படி ஏற்றுக்கு அந்த தீபத்தை கும்பிடுங்க. அப்படி கும்பிடக்கூடாது. ரெண்டு கையை வச்சு தான் அவர் கா வந்து பூசாரி காமிக்கிற அந்த அந்த தீபத்தை கும்பிடணும். அதே போல் ரெண்டு கை வச்சு தான் தீர்த்தம் வாங்கணும். மூணு தடவை வாங்க விட்டுறாதீங்க. மூணு தடவை வாங்கிட்டு இந்த ஒரு விரலால் இப்படி வச்சுக்கோங்க. அந்த பத்திரமா அப்படி கொண்டு அப்படி வச்சுட்டு அப்புறமா அதை சாப்பிடுங்க. நம்மளுடைய சகஸ்தார சக்கரம் இங்கே இருக்குது, அது ரொம்ப பெருசு, அது ரொம்ப பவர்ஃபுல். நீங்கள் என்ன பண்ணீங்க, தீர்த்தத்தை குடிச்சிட்டு எச்சக்கையோடு அப்படி மேலே வைக்கக்கூடாது. தப்பு, புரிஞ்சா? தப்பு தப்பு தவளக்கா. அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த தீர்த்தத்தை இப்படி வாங்கணும். அப்போ எப்படிங்க பண்ணுறது, மேலே தெளிச்சுக்கிட்டு அப்புறம் சாப்பிடவா அப்படின்னா, அப்படி செய்கிற புத்தாலி இருந்தால் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த சு நம்மளுடைய மோதிர விரலை வச்சு இப்படி வச்சு பக்கத்தில் கொண்டு அதை வச்சுட்டு அப்புறம் அப்படி பண்ணுங்க. நான் அது ஒட்டாமல் போட்டுக்கிட்டிங்கன்னா சமத்து பிள்ளைகள்னு அர்த்தம். பூஜையெல்லாம் முடிச்சிட்டிங்க, எல்லா சாமிக்கும் பூ வச்சுட்டிங்க. மறுநாள் வந்து அது வாடி போகுது. அந்த வாடி போன பூ நம்ம எப்படி அகற்றணும், எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது. அது எப்படி அப்படின்னா, உங்களுடைய ஆள்காட்டி விரல், பெருவிரல், இந்த ரெண்டை வச்சு இந்த பாருங்க, நான் எடுக்கிறேன் பாருங்க, இப்படி எடுக்கணும். இந்த மாதிரி தான் பூவை வந்து சாமி மேலேருந்து எடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. புரிஞ்சா கண்ணுங்களா? இதெல்லாம் வந்து என் குருமார்களுக்கு நன்றி சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னென்னா, இது நமக்கெல்லாம் தெரியாது. நம்ம பூவை என்ன பண்ணுவோம், அப்படி எடுத்துருவோம். அப்படி எடுக்கக்கூடாது. இந்த விரலை தான் எடுக்கணும். அதே போல் ரெண்டு கையால் தான் நம்ம என்ன பண்ணணும், தீபாத்தனையை எடுத்து கும்பிடணும். ரெண்டு கையில தான் தீபா. சில பேர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய முந்தானி எடுத்து கூட அடியில் வச்சு வாங்குவாங்க, பார்த்துருக்கீங்களா? அது இன்னும் விசேஷம். அப்படி இல்லை அவங்க சட்டை வச்சா வாங்க முடியும் முடியாது, எப்படி வச்சு வாங்கிக்கணும். ஓகே, இது எல்லாத்தையும் செஞ்சோம்னா நமக்கு என்ன பண்ணுறோம்னா அந்த கரெக்டான ப்ரொசீஜரில் வாழ்கிறோன்னு அர்த்தம். கொஞ்சம் எதுக்காக இதெல்லாம் நான் சொல்கிறோம் அப்படின்னா, இதெல்லாம் நாங்களும் செய்கிறோம், நீங்கள் செய்யுங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும், அவ்வளோதான். எந்த விதமான இதையும் நான் ஃபாலோ பண்ண மாட்டேன், என் இஷ்டத்துக்கு டும்கா டும்கான்னு வாழுவேன்னா அது பிரயோஜனம் இல்லை கண்ணுங்களா. புரிஞ்சுதா? ஒரு மனிதனுடைய நல்ல வாழ்க்கை எதில் அமையும்னா அவன் இறக்குற பார்த்தா அதை பார்க்க முடியும். புரிஞ்சுதா? எனக்கு மூணு நாளைக்கு முன்னால் ஒரு நியூஸ் வந்துச்சு. ஒருத்தர் உட்கார்ந்துருந்தார், அப்படி போயிட்டாராம். அது எவ்வளோ பெரிய புண்ணியம் இல்லையா? மகா கோடி புண்ணியம் பண்ணாலும் அந்த மாதிரிலாம் போக முடியும். அது ஓல்டேஜ் வந்து நல்லா வாழ்ந்து பேரம்பேத்தியெல்லாம் பார்த்தாலும் பண்ணுறது. So that's what I am telling. எல்லாருக்கும் சொல்கிறது என்னென்னா, நம்மளுடைய ஒன்றே ஒன்று நம்ம நோக்கி இருக்குது. நம்ம எல்லோரும் we are all walking to towards the death. எல்லாருமே சாவு நோக்கி தான் நடந்துகிட்டு இருக்கோம். ஏஜஸ் ஆகுது, நமக்கு வந்து ஞானம் கிடைக்குது, அனுபவங்கள் கிடைக்குது. அப்போ அதில் என்ன பண்ணுவோம், சில விஷயங்களை நாங்கள் சொல்கிறோம், அதை எடுத்துக்கோங்க. எனக்கு வயசாச்சுல, சொன்னால் கேட்டுக்கோங்க கண்ணுங்களா. Okay, I love you all my lovely children. Good லக்டா என் செல்லுங்களே. பாய்.